சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சொல்லுங்க சார், இந்த கருணை பள்ளியில பெண்களுக்கு வந்து நீங்க அந்த மோட்டிவேஷன் ஸ்பீச் பண்ணியிருக்கீங்க, எப்படி எந்த அளவுக்கு பெண்கள் வந்து உங்கள்கிட்ட எப்படி கற்றுக்கிட்டு இருக்காங்க?
உண்மையிலே வந்து நிறைய அரசு பள்ளிகளுக்கு செல்வது தான் என் வழக்கம். அது தனியார் பள்ளிகளை விட அரசு பள்ளி மாணவ மாணவிகள் வந்து நிறைய சாதிக்க பிறந்தவர்கள் என்பது என் கருத்து. அந்த வகையிலே இன்று எனக்கு கிடைத்த ஒரு ஒரு வாய்ப்பு வந்து நமது நங்கநல்லூர் நேரு பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு வந்திருந்ததில் ரொம்ப பெருமையாக இருக்குது. நிகழ்ச்சி வந்து ரொம்ப இன்ட்ராக்டிவாக, ஏன்னா நிறைய ஸ்கூலில் வந்துட்டு குழந்தைங்கள் வந்து கேட்குற மூடில் தான் இருப்பாங்க. ஆனால் இந்த ஸ்கூலில் வந்து பர்டிகுலராக வந்து நல்லா இன்ட்ராக்ட் பண்ணுறாங்க, கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்கிறாங்க. ஸோ அதுவே வந்து ஒரு பெரிய ஒரு கிஃப்ட்டு தான். எப்பயுமே அரசு பள்ளி மாணவர்கள் சாதிக்க பிறந்தவர்கள் என்பதை ஒரு மெய்ப்பிக்கக்கூடிய வகையில் இருக்கிறது இந்த ஒரு நிகழ்வு. என்னோடய ஆசை வந்து இங்கே இன்றைக்கி வந்திருக்க இந்த நிகழ்வு மூலமாக அட்லீஸ்ட் ஒரு இரண்டு இளம் விஞ்ஞானிகள் அவங்கள வந்து ஒரு பெண் சாதனை விஞ்ஞானிகளாக உருவாக்க வேண்டும் என்பதுதான் என் கனவு. அது கண்டிப்பாக நடக்கும் என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கிறது.
அதாவது சாதனை எப்படி சொல்றீங்க? உங்க கண்டுபிடிப்பு எந்த மாதிரி எடுத்துக்கலாம் சார் இந்தியாவில்?
அதாவது கண்டுபிடிப்பு என்று சொல்லும் பொழுது நிறையா வந்து ராக்கெட் சயின்ஸ் வர்றதும் கண்டுபிடிப்பு தான். ஆனால் மக்களுக்கு தேவையான ஒரு விஷயத்தை மக்களுக்கு தேவையான விஷயத்தை செய்து கொடுப்பது அப்படிங்கிறது வந்து ஒரு அது ஒரு பெரிய சாதனை, மகத்தான சாதனை என்று கூட சொல்லலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு அறம் படத்தில் கூட சொல்லியிருப்பாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ரீஹரிகோட்டாவில் வந்து ராக்கெட் லான்ச்சிங் பண்ணுவாங்க. இந்த இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆழ்குழாய் கிணறுல ஒரு குழந்தை விழுந்திருக்கும். அப்போ அவங்க கேட்பாங்க, நம்ம விஞ்ஞானிகள்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ராக்கெட் விடுற சயின்ஸ் தெரிஞ்ச நமக்கு ஆழ்குழாய் கிணறுலேருந்து ஒரு குழந்தையை காப்பாற்றக்கூடிய ஒரு டெக்னாலஜி இல்லையே அப்படின்னு ஃபீல் பண்ணி சொல்லுவாங்க. கலாம் ஐயாவும் அதை நிறையா ஃபீல் பண்ணியிருக்காங்க. அதை தான் விவேக் சார் வந்து நிறையா படங்கள்லையும் சொல்லியிருப்பார். ஸோ எங்களுடைய முக்கியமான குறிக்கோள் வந்து பார்த்திங்க அப்படின்னா லைஃப் சேவிங் ப்ராஜெக்ட். ஸோ குறிப்பாக மாணவர்களை வந்து பொது நலத்தோடு மக்களுக்கு போய் சேர்கின்ற வகையில் கண்டுபிடிப்புகளை நிகழ்த்துவது. சிறிய சிறிய கண்டுபிடிப்பாக இருந்தாலும் அதோட இம்பேக்ட் வந்து நிறையா இருக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு அந்த பயணத்தை தொடர்ந்து கொண்டு இருக்கிறோம்.
உங்களுடைய கண்டுபிடிப்பு எந்த மாதிரி இருக்கீங்க? அடுத்து முன்னோக்கி போறது எப்படி இருக்கு?
என்னுடைய பதினாலு கண்டுபிடிப்புகளில் கிட்டத்தட்ட ஒன்பது கண்டுபிடிப்புகள் பாமர மக்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட கண்டுபிடிப்புகள். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கரோனா பீரியடில் வந்துட்டு கரோனா வைரஸை கண்டுபிடிக்கிறதே ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இருந்தப்போ வந்து நம்மளுடைய கண்டுபிடிப்புகள் நோய் கண்டறியும் கருவியாகட்டும் அல்லது அந்த வேக்சின் என்று சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த நம்ம தடுப்பூசி, அந்த கோவிட் தடுப்பூசியை எடுத்து செல்லக்கூடிய வகையில் நம்ம வந்து ஒரு கூலர்லாம் தயார் பண்ணியிருக்கோம். ஸோ இது மாதிரி மக்களுக்கு பொதுமக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் நம்ம வந்து கண்டுபிடிப்புகள் இருக்க வேண்டும். அதே போல் வந்து நம்ம எதை செய்தாலும் அது மக்களுக்கு பயன்படும் வகையில் எடுத்து செல்ல வேண்டும் என்பதுதான் என் கருத்து.
நிச்சயமா. இந்த நிகழ்ச்சி நீங்களும் ஆகலாம் விஞ்ஞானி எத்தனை பள்ளிக்கூடம் இது வரைக்கும் பண்ணியிருக்கீங்க? முறையில்
இதுவரை அரசு பள்ளி, தனியார் பள்ளிகளோடு சேர்த்து ஒரு ஆயிரத்தி இரநூறு பள்ளிகளுக்கு இதுவரை சென்றிருக்கிறேன். இந்த வருடம் மட்டுமே வந்து இரண்டு லட்சம் குழந்தைகளை நான் சந்தித்து பேசியிருக்கிறேன். இந்த வருடம் வந்து ஒரு முப்பது இனோவேட்டரை வந்து நம்ம உருவாக்கியிருக்கோம். முப்பது இனோவேட்டர்ஸ் வந்து வருகின்ற பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி தேசிய அறிவியல் தினத்தன்று அவர்களை கௌரவித்து அவர்களுக்கு புதுவிதமான திட்டங்கள். இப்போ மாணவர்களுக்கு வந்து எந்த ஒரு இண்டஸ்ட்ரியிலையும் இன்பிளான் ட்ரைனிங்னு ஒன்று கொடுக்கறதில்ல. அது பிஇ படிக்கிறவங்களுக்கோ டிப்ளமோ படிக்கிறவங்களுக்கு கொடுப்பாங்க. ஆனால் இவங்களை விஞ்ஞானிகளாக உருவாப்பதற்காக இவர்களுக்கு தொழிற்சாலையில் போய் ஒரு ஒரு மாதம் ட்ரைனிங் கொடுக்குற மாதிரியெல்லாம் பிளான் பண்ணி அந்த முப்பது இனோவேட்டர்ஸை வந்து தமிழ்நாடு முழுவதும் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். இதன் மூலமாக அடுத்த வருடம் ஒரு இரண்டு வருடத்திற்குள் ஒரு ஒரு குறைந்தது ஒரு மூன்று விஞ்ஞானிகளை உருவாக்க முடியும் என்ற நம்பிக்கை இருக்கிறது எங்களுக்கு.
நிச்சயமா. ஒரு பொருளை கண்டுபிடிக்கிறோம், அது எந்த அளவுக்கு வந்து வெளியே போகுது, அது எப்போ அரசு தரப்புல போகுதா அல்லது வந்து அந்த கண்டுபிடிப்பை எப்படி வெளிப்படுத்துறீங்க?
ஆக்சுவலாக வந்து நம்ம கண்டுபிடிப்புகள் வந்து நான் எப்பயுமே சொல்கிறது வந்து எனக்கு இது பிடிக்கும் அதை நான் கண்டுபிடிக்கிறேன் என்று சொல்வதை விட முதலில் மக்களுக்கு என்ன தேவை என்பதை தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி கண்டுபிடிப்புகளை நிகழ்த்து நம் நிகழ்த்தும் பொழுது அது மக்களுக்கு பொதுப்படையாக போய் சேரும். இதில் அரசும் வந்து நமக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணி இதை எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா இன்னும் நிறைய டெக்னாலஜி, நம்ம குழந்தைகள் வந்து சாதாரண குழந்தைகளாக கிடையாது, நிறையவே சாதிக்க பிறந்த குழந்தைகள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள ஊக்குவிக்கும் வகையில் அரசும் இப்பொழுது நிறைய பணிகளை செய்து கொண்டு இருக்கிறது. இனோவேஷன் கிளப் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ராக்கெட் சயின்ஸ் படிக்கிற குழந்தைகளை தேர்ந்தெடுத்து அனுப்புகிறாங்க. ஸோ குறிப்பாக இப்போ நடக்கிற அரசு வந்து பார்த்திங்கன்னா நல்ல வழிமுறைகளை வகுத்து கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அதை கண்டிப்பாக நம்மளால் சிறப்பாக செய்ய முடியும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நம்ம ஏன் எக்ஸசைஸ் பண்ணக்கூடாது, சரிங்களா? அந்த எக்ஸசைஸ் என்ன அப்படின்னா இப்படி நேராக வச்சுக்கணும். இப்போ பாருங்க, கைது சரிங்களா? ரைட் இவ்வளோதான், இதான் சவுண்ட் நல்லா தட்டினாலும் இவ்வளோதான் வரும், சரிங்களா? இப்போ நான் சில பேர் இங்கே தட்டுவாங்க, காலில் தட்டுவாங்க, தட்டவே மாட்டான் சவுண்ட். ஏன்னா சொல்லியிருப்பாங்க சத்தம் தான், அதனால கை தட்டணும். ஆனா சத்தம் ஏன் சத்தம் போடாது? சத்தம் போட போட எனர்ஜி ஜென்ரேட் ஆகும், சத்தம் போட போட எனர்ஜி ஜென்ரேட் ஆகும். அதனால டீச்சரை பேச விடாம நீங்க நிறைய பேசணும். என்ன அப்படின்னு கேட்பாங்க இலக்கணத்துறை அப்படின்னு. எங்க சார் கேட்டு போய் இது வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டியில பண்ணாத யாருமே பண்ணாத ரெக்கார்ட் பிரேக். நான் படிச்சது வந்து பதிமூணாவது வருஷம் அண்ணா யூனிவர்சிட்டி ஆரம்பிச்சு பார்ட் டைம் ஆரம்பிச்சு தேர்ட்டீன் இயர்ஸ். அந்த தேர்ட்டீன் இயர்ஸ்ல no one has received the university gold medal from part time. I was the first student to receive the university gold medal. Gold medal வாங்கினது டூ தௌசண்ட் ஒன், இன்னைக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர். இந்த டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸ்ல no student has received the university gold medal from part time. I am the only record breaker.
இப்போ நான் என்ன கற்றுக்கிட்டேன்னா, பி யுனிக். எதுலேயுமே ஒரு தனித்தன்மை. லேடி வாய்ஸே எட்டு வாய்ஸ்.
ஒரு சனம் தூங்கிருச்சு, ஊத காத்து அடிச்சிருச்சு, பாவி மனம் தூங்கலையே, அதுவும் ஏனோ புரியலையே.
இதே சுசீலாம்மா ஒரு பாட்டு பாடுறாங்க.
அமுதை பொழியும் நிலவே, நீ அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ.
இது குட்டி பாப்பா பாடுறாங்க. குட்டி பாப்பா.
அம்மாவும் நீ, அப்பாவும் நீ, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீ, அம்மாவும் நீ.
இது மாதிரி வந்து லதா மங்கேஷ்கர் வாய்ஸ், ஜானகி அம்மா, சித்ராம்மா, இவன் நெட்டில் போட்டு பார்த்தீங்கன்னா டாக்டர் ஜிஎஸ் போட்டிங்கன்னா ரெண்டாயிரம் சபரிமலை கோவிலில் வந்து ஒரு நியூஸ் போட்டிருக்காங்க நியூஸ் பேப்பரில். சென்னை விஞ்ஞானி சுசிலா அம்மா ஜானகி அம்மா குரல் இனிய குரலில் பாடி அசத்திய சென்னை விஞ்ஞானி, இதுதான் டைட்டில் பேப்பர் போட்டு என்னோட பிக்சர் போட்டு போட்டுப்பாங்க. ஸோ ஜென்ஸ் வாய்ஸ் பார்த்தீங்கன்னா எஸ்பிபி, ஜேசுதாஸ், நம்ம டிஎம் சவுந்தரராஜன். சில்லென்று பூத்த சிறு நெருங்கி காற்றினிலே டி என் மகாலிங்கம் ஒருத்தர், இன்னொருத்தர் பாடுறாரு. காவியமா நெஞ்சின் ஓவியமா அதன் ஜீவிதமா தெய்வீக காதல் சின்னமா. கண்டசாலன் ஒருத்தர் பாடுறாரு. முற்றுக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக. ஸோ இது மாதிரி வந்து முப்பத்தி ரெண்டு குரல்ல பாட கற்றுக்கிட்டு எதுக்காகன்னு தெரியுமா? I want to be make unique. எல்லா பேர்னாலும் பாட முடியும், ஆனா என்னை மாதிரி பாட முடியுமா? எவ்ரி scientist do innovation. நிறைய கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு சயின்டிஸ்ட்டை கூப்பிட்டு நீங்க பேசுனீங்கன்னா என்ன பேசுவாங்க தெரியுமா? நான் சொல்றேன், அப்படி வருவாங்க.
Good morning to everyone. என் பேர் வந்து A R Sumaiya, eighth standard, Jayagopal Garodia Girls Government Higher Secondary School, நங்கநல்லூரில் படிக்கிறேன். சார் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க. கிளாஸ் வந்து ரொம்ப ஜாலியாக எனர்ஜெட்டிக்காக போச்சு. நிறைய இன்ஃபர்மேஷன் இன்னும் நிறைய தருவாங்கன்னு நினைக்கிறேன். Thank you.
சார்னா சாரோட பேர்
சாரோட பேர் ஐயப்பன் சார். நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க. மிஸ்
சரி, அவர் பேசும்போது எந்த மாதிரி மோட்டிவேஷனாக பேசினாரு?
நிறைய சயின்டிஸ்ட்டை உருவாக்குற நோக்கத்தில் வந்து பேசினாங்க. அந்த மாதிரி நிறைய சயின்டிஸ்ட் உருவாவாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி, ஆர்வத்தோடு இருக்கீங்களா?
ஆ ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கேன். லஞ்சுக்கு அடுத்து சார் கிளாஸ் எடுப்பாங்க, அதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கேன். Thank you. ஆ இதை இந்த இதை வந்து இந்த ப்ரோக்ராமை ஏற்பாடு பண்ணி கொடுத்த ஹெச்எம்க்கு வந்து ரொம்ப thanks. தலைமை ஆசிரியருக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்.
ஈன்ற பொழுதினும் பெரிதுக்கும் தன் மகனை தாள் சான்றோன் என கேட்ட தாய். அதை கேட்ட மாதிரி சார் அவர்கள் வந்து அவருடைய இளமை பருவத்தை நிகழ அனுபவங்களை வந்து சொல்லும்போது எல்லோருமே வந்து எந்த ஒரு கஷ்டத்தில் இருந்தாலும் நம்மளுடைய உள்ளமானது எண்ணமானது உயர்ந்த எண்ணத்தில் இருக்கணுன்றதை ரொம்ப அழகாக சொன்னார். அது அது ரொம்ப வந்து எல்லா ஒரு மன எல்லோருடைய மாணவிகளுடைய மனதில் வந்து ஒரு மனத்தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ நம்மளும் வந்து என்ன செய்யணும், எந்த ஏழ்மையாக இருந்தாலும் அந்த ஏழ்மையை பற்றி நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம எண்ணங்கள் வந்து மிக உயர்ந்தாக இருந்து நம்ம வாழ்க்கையினுடைய உயர்ந்த நிலையை அடையணும் அப்படின்னு சொன்னார் பாருங்க. அது வந்து மிகவும் வந்து உயர்ந்த ஒரு கருத்து. அடுத்தது அவர் வந்து இளம் விஞ்ஞானி இளம் விஞ்ஞானின்னு சொல்லும் பொழுதே ஒவ்வொரு மாணவர்களும் தானும் ஏதாவது வந்து ஐயாவை போல கண்டுபிடிக்கணும், ஏதாவது அறிவியலில் வந்து ஒரு புதுமையான நிகழ்ச்சியை வந்து செய்யணும் அப்படின்ற ஒரு தாக்கத்தை எல்லாருடைய மனதிலையும் வந்து ஏற்படுத்தியது. அதனால் இந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சியை வந்து ஏற்படுத்தின எங்களுடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு வந்து என் மாணவிகள் சார்பாகவும் என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள் சார்பாகவும் மிக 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 என்ன சொல்ற எங்களுடைய மனதா மனமார்ந்த நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன்.
என் பேர் என் பேர் ரம்யா. நான் Jayagopala Karodia girls government higher secondary ஸ்கூலில் நைன்த் படிக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து எங்கள் ஸ்கூலுக்கு வந்து scientist வராங்கன்னு சொன்னாங்க. ஸோ எங்களுக்கு எந்த scientist வராங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக இருந்தது. ஸோ அப்போ பார்க்கும்போது நந்தா சார் வராங்கன்னு சொன்னாங்க. So Nanda sir Nanda sir வராங்க, ஐயப்பன் சார் வராங்கன்னு சொன்னாங்க. ஸோ அவங்க வந்ததும் எங்களுக்கு கொஞ்சம் நிறைய இன்ஸ்பைரிங்கான ஸ்டோரிஸ், அவருடைய இன்ஸ்பைரிங்கான ஸ்டோரிஸ், எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வந்தார், எப்படி வந்தாருன்னு சொல்லிட்டு நிறைய சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது. அதே மாதிரி அவங்க என்னெல்லாம் கண்டுபிடிச்சாங்க, ஸோ அதெல்லாம் சொல்லும் போது எங்களுக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது. ஸோ அது மட்டும் இல்லாமலே அவங்களோட லைஃப் ஸ்டோரி வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அவங்க சில ஸ்டெப்ஸ் டிப்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. ஸோ எந்த மாதிரியெல்லாம் நம்ம இருக்கணும், சயின்டிஸ்ட்டாக ஆகணும் எப்படி, அதெல்லாம் கொடுத்தாங்க. ஸோ அதெல்லாம் நிறைய யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அது மட்டும் இல்லாமலே நம்மளுடைய scientist எப்படி ஆவதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம்
இதுக்கு முன்னாடி சயின்டிஸ்ட்டை பார்த்துருக்கீங்களா? பேச்சு இதான் முதல் முறை.
இல்லை ஆ
ஒரு scientist school வராங்க, ஸ்கூலுக்கு வராங்கும் போது எந்த மாதிரி மனநிலையில இருந்தீங்க? எப்படி இருந்தீங்க?
ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். எங்கள் ஸ்கூலுக்கு ஃபஸ்ட் டைம் ஒரு scientist வராங்கன்னு சொல்லும் போது, அது இஸ்ரோ இஸ்ரோலேருந்து வரும்போது வராங்கன்னு சொல்லும் போது எங்களுக்கு ஒரு ஒரு விதமான ரொம்ப எதிர்பார்த்து கொண்டு இருந்தோம். நிறைய என்னெல்லாம் நடக்க போகுது, எப்படி இருக்க போகுது, ஸோ அதெல்லாம் நாங்கள் திங்க் பண்ணிட்டு இருந்தோம்.
சார் சயின்டிஸ்டாக இல்லாமல் அவருடைய வேற ஆக்டிவிட்டீஸ்லாம் எப்படி பாருங்க?
அப்புறம் ஆ அவர் எந்த மாதிரி பேசுவார், எந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்பார், எந்த மாதிரியான டிப்ஸ் கொடுப்பாரு, அப்புறம் அவர் எந்த மாதிரி எப்படி பேசுவார், எந்த மாதிரி எந்த மாதிரியான சின்ன வயசில் அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் எப்படி இருக்கும், அவங்களோட லைஃப் ஸ்டோரி, அதெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப இதுவாக இருந்தது தெரிஞ்சுக்கணுன்னு.
தமிழ்ல பேசுறது,
அப்புறம்
என்ன கண்டுபிடிப்பு எதுவும் எதுவும் சொன்னாரா?
ஆ சொன்னார். So fan ரெ electronic regulator, fan electronic regulator கண்டுபிடிச்சதா சொன்னாங்க.
என்ன உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கண்டுபிடிக்கணும்னு ஒரு ஆசை இருக்கா அப்படின்னா?
அந்த பேக்கெட் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒன் ருபீஸ்க்காக அது சேல் பண்ணாங்க. ஒரு இது வந்து ஒன் ருபீஸ்க்காக இதுவானதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம்
உங்களுக்கு ஏதாவது ஆசையா இருக்கா இந்த மாதிரி விஞ்ஞானி ஆகணும்னு ஆசை இருக்கா அப்படின்னு?
ஆ
சாரோட ஸ்பீச்சில் விஞ்ஞானி ஆகிற ஆசை இருக்கா அப்படின்னா?
ஆ கண்டிப்பாக இருக்குது. ஸோ அவர் சொன்ன மாதிரி ஆக்சுவலி அந்த மணி வச்சு அவங்க ஆசிரமத்துக்காக நிறைய சேர்த்து வச்சு கொடுக்கறது சொல்லும் போது எங்களுக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது. நாங்களும் பெரிய பெரியவங்களாக ஆகும்போது நிறைய சாதிக்கும் போது நாங்களும் இந்த மாதிரி நிறைய குழந்தைங்களுக்கு பண்ணணும்னு எங்களுக்கு தோணுது.
இப்பவே சாதிக்கலாம். நன்றி.
நாங்களும் நிறைய கண்டுபிடிக்கணும்னு ஆசையாக இருக்குது. ஸோ இவங்களை இங்கே வர வச்சதுக்கு ஹெச்எம்க்கு, சாருக்கு, அப்புறம் எல்லா டீச்சர்ஸ்க்கும் ரொம்ப thank you.
Okay, சொல்லுங்க, இந்த நிகழ்வை பற்றி சொல்லுங்க.
இந்த நிகழ்வு சரிங்களா, இந்த நிகழ்வு எப்படி எனக்கு அறிமுகமான ஐயப்பன் ஐயா வந்து எனக்கு அறிமுகமானது எனக்கு அறிமுகமானது எப்படின்னா, மூவரசம்பேட்டையில் ஒரு பள்ளி இருக்குது. அந்த பள்ளியில் வந்துட்டு இந்த ஐயா வந்து எனக்கு அறிமுகமானவங்க. அந்த அறிமுகமான உடனே வந்து என்னகிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி இந்த ஸ்கூலில் வந்து விழா நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே போயிட்டு மேடத்தோட நண்பர் தான் அந்த ஹெச்எம் மேடமும். அவங்க என்ன சொன்னாங்க, உடனே தாராளமாக நடத்தலாம், அறிவியல் சம்மந்தப்பட்டது அறிவு சம்மந்தப்பட்டது அப்படிங்கும்போது தடையே கிடையாது, உடனே நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அனுமதி கொடுத்தாங்க. இந்த மேடம் எப்படி எனக்கு கிட்டத்தட்ட மேடம் வந்து என்கிட்ட எனக்கு வந்து ஒரு பத்து விதமான விழா வந்து நடத்தியிருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் என்னை கூப்பிட்டு சிறப்பெல்லாம் படுத்தியிருக்கிறாங்க. இந்த பள்ளியிலே படித்த ரெண்டு மாணவிகள் வந்து மிகப்பெரிய அளவில் இந்திய அளவில், இங்கே மட்டும் இல்லை இந்திய அளவில் மிகப்பெரிய அளவில் வந்து சாதனை பெண்களாக இருக்காங்க. அந்த மாதிரி சாதனை பெண்களை உருவாக்கிய தலைமை ஆசிரியை, சரிங்களா, சாதாரண ஆசிரியை இல்லை, தலைமை ஆசிரியை. இவங்க வந்து நிறைய வழிகாட்டிகிட்டே இருக்கிறாங்க. நமக்கு வந்து ஒவ்வொரு முறையும் உதவி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. என்னென்ன விழா வேணாலும் நடத்துறதுக்கு அனுமதியெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி இந்த ஐயா அவர்கள் வந்து இங்கே வந்து பேசுகிறதுக்கு இங்கே வந்திருக்கிறாங்க. மிகப்பெரிய மிகப்பெரிய சாதனை. எத்தனையோ பள்ளிகள்லாம் பேசிக்கிறாங்க, ஒவ்வொரு பள்ளியெல்லாம் இல்லை, நிறைய பள்ளிகள், அளவில்லாத பள்ளிகள். சரிங்களா? ஐயாவுடைய பற்றி சொல்லிகிட்டே இருக்கணுன்னாக்கா ஒரு நாள் பூரா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சரிங்களா? ஒரு நாளே பத்தாது. அந்த அளவுக்கு அவருடைய திறமைகள்லாம், ஐயாவுடைய திறமைகள்லாம் வந்து அளவில்லாமல் இருந்துக்கிட்டே இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா எத்தனை ஸ்கூலில் பார்த்துருந்தாலும் இன்றைக்கி அவங்க பண்ணியிருக்கிறது அவங்க அப்பா அம்மா கூட. சரிங்களா? அவங்களே சொல்லியிருக்காங்க, மாதா பிதா குரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணோடையும் நிறுத்திட்டாங்க. நாலாவது இடத்துக்கு போகவே இல்லை. அது மாதிரி மாதா பிதா இருவருமே இங்கே வந்திருக்கிறாங்க. இதுதான் அவங்களுக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஊர்லேயே இருக்கிறாங்க அவங்க. இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் சிறப்புன்னு நினைக்கிறேன். சரிங்களா? இந்த வாய்ப்புக்கு அம்மாவுக்கு தான் நன்றி. சரிங்களா? எத்தனை எத்தனை முறை நன்றி சொன்னாலும் ஆ இல்லை இல்லை எத்தனை முறை நன்றி சொன்னாலும் இல்லை ஆ இல்லை இந்த இந்த மாணவிகளை வந்து இவங்கள்ட்ட இந்த சாதனை பெண்கள் ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து எனக்கு தெரிஞ்ச உடனே அடுத்த நிமிஷமே என்ன பண்ணேன்னா அம்மாவோட அனுமதியில் தான் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
சார் இருக்கட்டும் சார், அதெல்லாம் உங்களுடைய வழிநடத்தல தான் நாங்கள்
சரிங்களா? என்னென்னா தாமோ அன்பரசன் சொல்லிட்டு ஆ தாமோ அன்பரசன் சொல்லிட்டு ஒரு மினிஸ்டர் இருக்காங்க. அவர்
என்ன மாதிரியான சாதனை பண்ணாங்க அந்த மாணவிகள்? என்ன சாதனை பண்ணாங்க
என்ன சாதனை பண்ணாங்க, நீச்சலில் வந்து டைவெல்லாம் அடிப்பாங்க. அது வந்து ஆமாம் ஆமாம் இந்தியாவிலே மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்காங்க.
இந்தியாவிலே?
அதை மாதிரி ஆ
இந்தியாவிலே மூன்றாவது.
ஆ இந்தியாவில் மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்காங்க. அது மாதிரி கர்நாடகாவில் நடந்தது, அங்கேயும் இந்த மாதிரி வெற்றி பெற்று சாதனை கிட்டத்தட்ட ஒரு நாலு பதக்கம் வாங்கியிருக்காங்க. நான் இது வரைக்கும் அவங்களுக்கு வந்து ரெண்டு மெடல் வாங்கி கொடுத்துருக்கிறேன். சரிங்களா? என் சார்பில் ஆ பள்ளிக்கூடத்துக்கு மிகப்பெரிய பெருமை.
பள்ளி பள்ளிக்கூடத்துக்கு
பள்ளிக்கூடத்துக்கு பெருமைங்கிறத விட இந்த ஆசிரியை அம்மாவுக்கு மிகப்பெரிய பெருமை, தலைமை ஆசிரியை அம்மாவுக்கு. ஆமாம், இவங்க வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒரு விழா, ஓயாத திருவிழாவாக பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க ஒவ்வொரு நாளும். சரிங்களா? முந்தா நாள் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு யோகா நிகழ்ச்சி, அது மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒரு விழா, ஓயாத திருவிழா, ஓயாத திருவிழா. சரிங்களா? ஆ ஓடிக்கொண்டே இருக்கும். ம் ஓட்டமும் நடையுமா ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. நன்றி ஐயா, நன்றி.
வணக்கம். தலைமை ஆசிரியை ஜெயகோபால் கரோடியா, அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி. எங்களுடைய பள்ளிக்கு விஞ்ஞானி அப்படின்னு சொல்லும்போது இஸ்ரோலேருந்து ஐயப்பன் சார் வருவாங்க அப்படின்னு சொல்கிறதுனால மிக நீண்ட நாள் முயற்சி இது. எங்களுக்கு டைம் கொடுக்க முடியாத நிலையில் இருந்தது. இன்றைக்கி வந்து ரொம்ப ஆர்வமாக நாங்கள் இன்றைக்கி முடிச்சிடுறோம் அப்படின்ற மாதிரி இருந்தோம். ஏற்கனவே ஒவ்வொரு நாளும் சொல்ல மாதிரி சரியாக கடுமையான நே நேர நெருக்கடி எங்களுக்கு. அது இருந்தாலும் இன்றைய நாள் மிகச் சிறப்பாக நடைபெற ஆரம்பித்துள்ளது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சார் வந்து நம்மில் ஒருவர், அதாவது நாங்கள் வந்து scientist அப்படின்னு சொன்னால் வேறு எங்கேருந்தோ இருக்கிற மாதிரி இல்லை, நம்மில் ஒருவராக அப்துல் கலாமின் சீடர்களில் ஒரு, நாங்கள் சீடர்னா ஏன் சொல்கிறோன்னா, நாங்கள் வந்து விவேக் சாருடைய தாமோ சார் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தாமோ தாமுன்னு சொல்லிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், சினிமா நடிகர். அவருமே அப்துல் கலாமால் செதுக்கப்பட்ட ஒருவர். ஏன்னா சில வேலைகள் விவேக் சாருக்கு கொடுத்துருக்க மாதிரி நம்ம ஐயப்பன் சாருக்கு கொடுத்துருக்க மாதிரி தாமு அவங்கெல்லாம் எங்கள்கிட்ட பேசியிருக்காங்க ஆசிரியர் மக்கள் பெருமக்களிடம். அவங்க சொல்லும்போது நமக்கு வந்து ஒரு உற்சாகமும் உத்வேகமும் மாணவர்களுக்காகவே நாங்கள் அப்படின்றதுல நாங்கள் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி சார் சொல்லும்போது இன்னும் நாங்கள் செய்யணும் பசங்களுக்காக, குழந்தைகளுக்காக, மா எதிர்கால சிங்க நம்மளுடைய மாணவ இந்தியாவுக்காக நாங்கள் செய்கிறோம் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா சார் சொல்லும்போது சில விஷயங்கள் வந்து இன்னமும் நாங்கள் வந்து சில இடத்துல பிரச்சனை இருக்குது பிள்ளைகள்கிட்ட கான்சன்ட்ரேஷனு. அதை நாங்கள் வந்து இப்போ ஒவ்வொரு மாணவர்கள் ஒவ்வொருத்தரும் கூப்பிட்டுட்டு வரோம் நாங்கள். அப்போ இன்னமும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா சில எந்தெந்த இடத்துல பிரச்சனை இருக்கோ மாணவர்கள்ட்ட அதை வந்து நம்ம ஈடு செய்யணும். அதை கண்டிப்பாக நாங்கள் செய்கிறோம். அதே மாதிரி இளம் விஞ்ஞானிகள்னு பார்க்கும்போது எங்கள் ஸ்கூலில் வந்து ஸ்டெம் லேப் இருக்குது. அதுலேயும் நாங்கள் ரொம்ப சிறப்பாக செய்கிறோம். அவங்க பிள்ளைகள் வந்து எயித்து நைன்த்து பார்க்கும்போது அவங்க ஈடுபாடு வந்து மிக மிக அதிகம். அதை இன்னமும் முன்னேற கொண்டு வரோம் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. நன்றி.
அந்த நீங்களும் விஞ்ஞானி ஆகலாம் அவருடைய பத்துக்கு பத்துன்ற ஒரு புக்கில் படிக்க பார்த்து தான் mother sentiment and father sentiment சொன்னாங்க இல்லையா, ரெண்டு பசங்க அவங்க ஏழாவது வயசில், அதாவது ஏழாவது படிக்க பார்த்து அவங்களுக்கு போட்ட சிந்தனையில் போட்ட அந்த விதை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒன்பதாவது படிக்க பார்த்தோன்னா அவங்க கண்டுபிடிப்பாங்களாம். அதுக்கான ஆராய்ச்சி ஸ்டெப் பை ஸ்டெப் எடுத்தான்னு சொல்ல பார்த்து அவர் ஒன்றே ஒன்று தான் சொன்னார், பெற்றதை தந்தால் தானம், கற்றதை தந்தால் ஞானம். நமக்கு தானம் கொடுக்க வேண்டாம், ஞானத்தை கொடுக்கலாம்னு சொல்லி அப்துல் கலாமினுடைய அந்த கோட் பண்ணதும் உடனே ஆட்டோமேட்டிக்லி அவருடைய ஈர்ப்பு வந்தது. எந்த ஒரு பொருளுக்கு அசைவு இருக்குதோ ஒரு ஈர்ப்பு வரும், ஈர்ப்பு வந்ததுனாக்கா அதில் ஒரு கண்டுபிடிப்பு வரும்ன்ற சாதாரண விஷயத்தை how the ordinary become the எக்ஸ்ட்ராடினரின்னு discuss பண்ணார். இவங்களுடைய மேடத்திட்ட பேச பார்த்து எப்பயுமே ஒரு நல்ல விஷயத்தை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்க பார்த்து, சார் எங்கள் ஸ்கூலுக்கு கூட்டார முடியுமான்னு, அது ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க, நீங்கள் அவர் ரெண்டை நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேட்க பார்த்து ஒரு தேதியை ஃபிக்ஸ் பண்ணோம், அன்றைக்கி இவங்களுக்கு வேலையாயிடுச்சு. ஆனால் இந்த பதினேழாம் தேதி நிச்சயம் முடிச்சே ஆகணும்னு சொல்லி ஒரு டிக்ளரேஷன் ஒன்று கொடுத்தோம். அந்த டிக்ளரேஷன் கொடுத்த பிறகு அவர் ஒரு ரெண்டு நாளைக்கு முந்தைய அங்கே கூப்பிட்டுருந்தாங்க, போய் டிஸ்கஸ் பண்ண பார்த்து டெஃபினட்டாக அவங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் வேணும்னு கேட்டார். ஆனால் அந்த அஞ்சு மணி நேரத்தில் ஃபஸ்ட்டு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் அவங்களுடைய பேஸ் போட்டு சொன்னார் இல்லையா, அந்த எனர்ஜி லெவல் கைத்தட்டை பார்த்து எப்படி ஆல்ஃபா லெவல் மைண்ட் ஓப்பன் ஆகுன்றதை ரொம்ப அழகாக சொல்லி அதோட நிறுத்திருக்கிறாங்க. பிரேக் கொடுத்துட்டு இப்போ திரும்பவும் அந்த பசங்களுக்கு கருத்து கந்தசாமியில் ஆரம்பித்து சக்ஸஸுக்கு மூணு வழிகள், அடுத்து பத்துக்கு பத்து, இந்த மூணையும் டிஸ்கஸ் பண்ணாலே பசங்க தன்னுடைய டென்த் அண்ட் டுவெல்த்தில் எடுக்கணுன்ற மார்க் எடுக்கணுன்றதை இப்போ செவன்த் அண்ட் எயித்துலேயே அவங்க போடுவாங்கன்றது தான் நிதர்சனமான உண்மை. அதனால் அவருடைய வழி வந்து அன்பு, அன்பென்பது அவரவர் நிலையில் சொல்வதும் செய்வதும் சரி என்று ஏற்றுக்கொள்ளும் ஒரே மனோபாவம். அவங்களுடைய பேரண்ட்ஸும் அதையே தான் சொல்லிட்டு இருக்காங்க. இதுதான் அடியனுக்கு தெரிஞ்சுக்கிட்டது.